நம்ம தென்காசியில் ஐடி முக்கில் இருந்து மதுரை போகக்கூடிய மெயின் ரோட்டில் ஈனா விளக்கு பக்கம் உங்களுக்கு இடம் வந்திருக்கேன். ஈனா விளக்கு அண்ணா தான் இருக்குது. ஈனா விளக்கு நியர்பையில் ஒரு 50 மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கமர்ஷியல் லேண்ட் வந்து சேல்ஸ் வந்து வந்திருக்கு. அப்படியே பின்னாடி வாங்க, இதான் நம்ம கமர்ஷியல் லேண்டு. மொத்தமாக ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா 40 அடி ஃப்ரண்டேஜோட அந்த வீடு தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்ம லேண்டு தான். ஸோ அந்த ஈனா விளக்குல இருந்து ஆயக்குடி போகக்கூடிய ரோடு. ஸோ இந்த கேப் வழி உங்களுக்கு இதுலேயுமே அந்த ரோடு வந்து கனெக்ட் ஆகும். ஸோ இந்த மெயினான இடத்துல கமர்ஷியல் லேண்டு 19.5 சென்ட் சேல்ஸ்க்கு வந்து வந்திருக்கு. இன்னைக்கு அந்த மதுரை ரோடு எவ்வளோ பிஸியாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு கடை கமர்ஷியல் பில்டிங் கட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸான இடம். இதை விட்டால் கண்டிப்பாக வேற இடம் இல்லைன்னு சொல்லுவேன். ஸோ இந்த இடத்த நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்ம தென்காசி பிஸ்னஸோட நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். தாராளமாக வாங்க, நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்து தரேன். நம்ம தென்காசி பிஸ்னஸில் இதே மாதிரி நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் வந்து மெயின் ரோட்டு மேலே கொண்டு வந்துருக்கோம். ஸோ நம்மளை ஃபாலோ பண்ணாதீங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான இடம் கண்டிப்பாக நம்ம தென்காசி பிஸ்னஸ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும்.